Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான். எஸ், இன்னைக்கு ஃபைனல் இருக்குல்ல, பிக் ஃபைனல், கடைசி மேட்ச்சு, 137வது மேட்ச்சு. ரைட், அதை பற்றி பேசலாம். அண்ட் ரிவ்யூ, யார் ஜெயிப்பா, யார் ஜெயிக்கக்கூடும் என்னன்னு என்னோட ஒப்பீனியனை சொல்கிறேன், அப்சர்வேஷன் சொல்கிறேன். உங்கள் கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Right, most anticipated league and ஐபிஎலுக்கு அப்புறம் நிறையா பார்க்குறாங்கன்னா அது பிகேஎல் தான், உங்களுக்கு தெரியும். ப்ரோ கபடி. தமிழ் தலைவாஸ் வரல, அந்த ஆதங்கத்தை ஒரு ஓரமாக வச்சுருவோம். இன்றைக்கி ஃபைனல் ஹரியானா வர்சஸ் புனேரி பல்தன். புனேரி ரெண்டு பேருமே இது வரைக்கும் கப்பு ஜெயிச்சதில்லை. யார் ஜெயித்தாலும் நியூ வின்னர். கபடிக்கு ஒரு நியூ வின்னர் தேவை கண்டிப்பாக. ஒரே டீம் ஜெயிச்சிருந்தால் நல்லா இருக்காது. New winner has to come. அப்போ யங்ஸ்டர்ஸ்லாம் நிறைய உருவாவாங்க. புனேரி பல்தன் போன சீசன் ரன்னர் அப் ஃபைனல் விளாண்டவங்க. டேரெக்டாக செமிஃபைனல் வந்துட்டாங்க. டேரெக்டாக செமிஃபைனல் வந்து பாட்னா பைரேட்ஸ்ட்டை ஜெயிச்சிட்டாங்க, உங்களுக்கு தெரியும். அதனால அது ஈஸி வின்னு வேறு, ஒன் சைடடாக போயிடுச்சு. இந்த விளையாண்ட லீக் மேட்ச்லேயே 22 மேட்ச்சில் ரெண்டே ரெண்டு தான் தோத்தாங்க. 17 வின்னு, 3 டை, ரெக்கார்டு அது பிகேல. அந்த ரெண்டு மேட்ச் தோத்தாங்கன்னால அதில் ஒரு மேட்ச் ஹரியானாட்ட தோத்தது தான், இவங்ககிட்ட தோத்தது தான், 44-39 ஸ்டார்டிங்கில். அண்ட் செமிஃபைனலில் 16 பாயிண்ட் வின் பாட்னா பைரேட்ஸ் நான் சொன்னாலே ஒன் சைடடு, கான்ஃபிடென்ட்டாக வருவாங்க. வெரி குட் சைட். அவங்கக்கிட்ட வந்து raider can defend, defender can raid, ஆமாம், ஆல்ரவுண்டர் சைடு, எல்லா வேலையும் அவங்க பார்ப்பாங்க. அண்ட் ஹரியானா பார்த்தீங்கன்னா குவார்டர் ஃபைனல், செமிஃபைனல் ஜெயிச்சுட்டு வந்து குவார்டர் ஃபைனல் ஒன் சைடடாக அடித்தாலும் செமிஃபைனல் ரொம்ப tough, biggest upset of the tournament. இந்த PKL 10 சீசன்லேயே பிக்கஸ்ட் அப்செட்னா ஜெய்ப்பூர் அவங்க நவுத்தி விட்டது தான். கான்ஃபிடன்ஸ் ரொம்ப ரொம்ப ஹையாக இருக்கும் அவங்களுக்கு. இவ்வளோக்கும் சித்தார்த் தேசாய் அவ்வளோ விளையாடலை. அண்ட் சந்திரராஜித்லாம் ஸ்டார்டிங்கில் இன்ஜுரி வேறு ஆயிடுச்சு. அவங்க ஸ்கில் லெவலில் வேறு லெவலில் யங்ஸ்டர்ஸ் பசங்க. அண்ட் பிளே ஆஃபுக்கு வந்திருக்காங்க, இப்போ ஃபைனலுக்கு வந்திருக்காங்கன்னா டீம் எஃபர்ட் தான். Defence very good job, super job, ரொம்ப ரொம்ப பர்ஃபார்ம் நல்லா பண்ணியிருந்தாங்க. ஸ்பெஷலி அவங்க மோஹித் நந்தல் ஆகட்டும், ஜெய்தீப் தை ஆகட்டும், அந்த ஜோடி இந்த பேரா டிஃபெண்ட் பண்ணுறாங்களே, ரொம்ப இம்பார்ட்டண்ட் அது கவர் அவங்க. அதே மாதிரி கார்னர் பார்த்தீங்கன்னா அதுலேயும் ஒரு மோஹித் தான், மோஹித் அண்ட் ராகுல் சேத்பால், அந்த ஜோடி ரொம்ப நல்லா டிஃபெண்ட் பண்ணுறாங்க. கார்னரில் அக்ரெசிவாக விளையாடுறாங்க, ரிலாக்ஸே பண்ண மாட்டாங்க. ஸோ இன்னைக்கு கண்டிப்பாக Manpreet the best coach they have இந்த ஹோல் சீசன்லேயே 10 12 டீமில் I think Manpreet is the best coach நம்ம சொல்லுவோம். அக்ரெசிவாக பேசுறதாகட்டும், டூரிங் the match coach கார்னரில் பேசுறதாகட்டும், வெளிலேருந்து ஓ துச்சி கீ கித்த ஜல்லி கரு நசு இந்த மாதிரி சவுண்டு கொடுத்து பசங்களை ஊக்குவிக்கிறதாட்டம் சூப்பராக இருக்கும். தோத்ததுக்கு அப்புறம் வந்து அதை பண்ணிட்டேன் இதை பண்ணிட்டேன்னு சொல்லாமல் டூரிங் the மேட்சே சொல்லுவாங்க. அண்ட் இவ்வளோக்கும் இந்த team Haryana Steelers first match 30 பாயிண்டில் தோத்தாங்க யூபிஓ that. ஆமாம், 57-27. இதெல்லாம் அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு, தூக்கி போட்டப்போ ஃபைனலில் வந்து நிற்கிறாங்கன்னா எந்த அளவுக்கு கட்ஸ், எந்த அளவுக்கு கான்ஃபிடன்ஸ் மன்பிரீத் சிங் இருக்கும் பசங்க மேலே. ஏன்னா எல்லாருமே சின்ன சின்ன பசங்க, இன்எக்ஸ்பீரியன்ஸ், பெரிய சூப்பர் ஸ்டார் ரைடரே கிடையாது இவங்க இந்த 24 மேட்ச்சில். அண்ட் மோஸ்ட் சூப்பர் டேக்கிள் பார்த்தீங்கன்னா இவங்க தான் 33 சூப்பர் டேக்கிள் பண்ணியிருக்காங்க.
டிஃபென்ஸில். அதுவும் அந்த ட்ரையோ இருக்குங்க இல்லையா, மோஹித் நந்தல், ஜெய்தீப் தையான், ராகுல் சேத்பால், மூணு பேருமே சேர்த்து 209 டேக்கிள் பாயிண்ட் எடுத்துருக்காங்க. So it's not easy to beat them. நீங்கள் சொல்லலாம், நிறைய பேர் சொன்னீங்க கமெண்ட்ல, ஈஸியாக ஜெயிச்சிருவாங்க சார், ஒன்றும் இல்லை சார், அது இல்லை சார். ஜெய்ப்பூர் கப்பு ஜெயிச்சவங்களே அடிச்சுட்டு வந்து நிற்கிறாங்க. It will not be an easy game. New heroes வருவாங்க இப்போ பிகேலேருந்து, இந்த டீம்லேருந்து. ரொம்ப நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. பியாண்ட் எக்ஸ்பெக்டேஷன் விளாண்டாங்க எல்லாரும். 100% எதிர்பார்த்து 150% போட்டாங்க. நல்ல லீடும் பண்ணார் ஜெய்தீப் தையா. ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் அதுக்குள்ள இம்பார்ட்டன்ஸும் அதுக்குள்ள கிரெடிட்டும் அவங்க கோச் கொடுத்துட்டே இருந்தார் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ், எல்லா ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ்லையும். அக்ரெசிவாக இன்றைக்கும் விளையாடுவாங்க. Defence is very big key for them. Puneri Paltan fancy team, எல்லாருமே கொண்டாடுற டீமு. ஏன்னா பிக் பிக் ஸ்டார்ஸ்லாம் இருக்காங்க. சியானே ஆகட்டும், அஸ்லம் இனாம்தார் ஆகட்டும், பவன் ஷெராவத் கூட ஏஷியன் கேம்ஸ் விளையாண்டவர், அவரும் ரொம்ப நல்லா லீட் பண்ணிட்டு போகிறாரு அஸ்லம் இனாம்தார். புனேரி பல்தன் வந்து மோஸ்ட் அவங்களோட பாயிண்ட் பார்த்தீங்கன்னா 922 பாயிண்ட் நினைக்கிறேன் மொத்தமாக அவங்க எடுத்த பாயிண்ட். டேக்கல் பாயிண்ட்டே 340, 45 வாட்டி ஆல் அவுட் பண்ணியிருக்காங்க எதிர் டீம். ரெக்கார்டு இந்த சீசனில். ஆமாம், எதிர் டீமில் 45 times all out. Raider நம்மளால சொன்ன மாதிரி தான் மெயின் வந்து உங்களுக்கு அஸ்லம் இனாம்தார், மோஹித் கோயத், பங்கஜ் மோஹித் அண்ட் ஆல். அண்ட் இவங்களே லைட்லேயே எடுத்துக்க முடியாது. Any moment they can bounce back. என்ன ஒரே அட்வான்டேஜ் ஹரியானாக்கு இவங்களுக்குன்னா, இவங்க வந்து ஏற்கனவே ஒரு ஃபைனல் விளையாடிருக்காங்க போன சீசன். ஃபைனல் எப்படி விளையாடணும், அந்த அட்மாஸ்பியர் எப்படி இருக்கும், அந்த ப்ரெஷர் எப்படி இருக்கும், எல்லாமே அவங்களுக்கு தெரியும். எப்போ டேக்கிள் பண்ணணும், எப்போ அட்வான்ஸ் டேக்கிள் பண்ணணும், அவங்களோட டிஃபெண்டர் ஆகட்டும். ஏன்னா அவங்களுக்கும் சரி, சங்கன் சாவத், நம்ம அபினேஷ் நடராஜன், இவங்க எல்லாமே வெரி குட் பிளேயர்ஸ். இவங்க எல்லாம் சேர்ந்து தான் இத்தனை மேட்ச் ஜெயிச்சு 23 மேட்ச்சில் ரெண்டு ரெண்டு தான் தோற்றுருக்காங்கன்னா இன்னும் ரிமார்க்கபிள் பர்ஃபார்மன்ஸ், ரைட்? அண்ட் கம்மி பாயிண்ட் தான் இவங்க எதிர் டீமுக்கும் கொடுத்துருக்காங்க. ஆமாம், மொத்தமே இவங்களுக்கு எதிர் 653 பாயிண்ட் தான் எடுத்திருக்காங்க இந்த 23 மேட்ச்சில். ஆப்போனன்ட் சொல்கிறேன். ஸோ நிறைய பாயிண்ட் எடுத்துகிட்டு கம்மி பாயிண்ட் கொடுத்தது ஒன் ஆஃப் the team நான் அது புனேரி பல்தன். மவுத் வாட்டரிங் கேம், இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, யார் ஜெயிப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? பாயிண்ட் ஸ்கோரை கரெக்டாக சொன்னால் அவங்கள சொல்கிறோம். ஏன்னா போன வாட்டியை கிட்டத்தட்ட நிறைய பேர் நிறைய சொன்னாங்க. சொன்னால் எல்லா பேரும் சொல்லியிருக்கோம். கரெக்டாக சொல்கிறவங்க பேரை மட்டும் கண்டிப்பாக சொல்கிறோம். எந்த டீம் ஜெயிக்கும், என்ன பாயிண்ட்டுன்னு, 49, 52 அந்த மாதிரி அஜோ, whatever it is. Right, update பண்ணிட்டா உங்கள் கருத்து எதுவாக சொல்லுங்கள். அடுத்தது வாரது ஸ்டார்டிங் 7 யார் யார் விளையாடக்கூடாதுன்னு, விளையாட வாய்ப்பு இருக்குன்னு. ஏன்னா இன்ஜுரி எல்லாம் மைனஸ் பண்ணிட்டு பேசணும். இவங்களுக்கு யார் விளையாட போகிறா, புனேரி பல்தன், ஹரியானா ஸ்டேட்டுக்கு யார் விளையாட போகிறான்னு. இன்றைக்கி ஹாஃப் அன் ஹவர் முன்னாடியே கவரேஜ்லாம் ஸ்டார்ட் ஆகிடும். 7 மணிக்கு ஸ்டார்ட் ஆகுதுன்னு நினைக்கிறேன். எல்லாம் ரெடி ஆகிடுங்க. எங்கள் வீடியோ பார்த்துட்டு கமெண்ட்டை கண்டிப்பாக சொல்லுங்கள். புரிவர்த்தற்கு நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.